கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோருமே சொல்லுகிற ஒரு பழமொழியை கேட்டிருப்பீங்க. மூத்தோர் சொல்லும் முதிர்ந்த நெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் என்று. ஏன் இதை சொல்லுவாங்க? ஒரு காரியத்தை செய்கிற போது இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இப்பேற்பட்ட ஒரு வழியில நீ போனேன்னா உனக்கு பிரச்சனை தான், போகாத, இப்படி வாழாத, இதை செய்யாதேன்னு மூத்தோர்கள், வீட்டில் இருக்கிற பெரியவங்க, அனுபவசாலிகள் எல்லாம் ஆலோசனை கொடுப்பாங்க இல்லையா? ஆனா அதை கேட்கிறவங்க எப்படி எடுத்துப்பாங்க? உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, இது இப்படிதான், எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியும்னு ஆணவத்தோட போகிற பொழுது இந்த பழமொழியை சொல்லி விடுவாங்க இல்லையா? நாங்க சொல்ற இந்த மூத்தோருடைய சொல்லும் சரிதான், முதிர்ந்த நெல்லிக்கனியும் சரிதான். சாப்பிடுகிற பொழுது, கேட்கிற பொழுது கசப்பா தான் இருக்கும். ஆனா அது ஒரு நாள் உன் வாழ்க்கையில நீ அதை அனுபவிக்கிற பொழுது அப்பொழுது இனிப்பா தோன்றும், அன்னைக்கு சொல்லி இருக்கிறத கேட்டு வாழ்ந்திருக்கலாம் என்று. அன்பு ஜனமே, தேவனும் அதை தான் நம்ம கிட்ட இப்ப சொல்றாரு. என்ன தெரியுமா? மனுஷங்கிட்ட யோசனை கேட்டு கேட்டு எத்தனை இடத்துல போய் குழியில விழுந்துட்டு எழும்ப முடியாம பாடுகளை பட்டிருப்பீங்க. இப்ப கர்த்தர் சொல்றாரு, ஏன் ஆலோசனைகள் எப்படிப்பட்டவைகள் தெரியுமா? சங்கீதம் 92 அதனுடைய 5-6 வசனங்கள் சொல்லுகிறது, கர்த்தாவே உமது கிரியைகள் மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான் என்று. பாருங்க, கர்த்தருடைய யோசனை எப்படிப்பட்டது தெரியுமா? அவைகள் மேலோட்டமானதல்ல, ஆழமானது. அது மிகவும் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளது மட்டுமல்ல, கடைசி வரையிலும் நம்மை கருத்தாய் நடத்துவதற்குரிய யோசனைகள் தான் தேவனிடம் இருக்கிறது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, அதை மூடனாகிய மனுஷன் என்ன பண்ண மாட்டான், உணர்ந்து கொள்ள மாட்டான். மிருக குணத்தோடு ஆணவத்தோடு வாழுகிற அகம்பாகம் பிடிச்ச மனுஷனும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவனுக்கு கர்த்தருடைய யோசனைகள் தென்படாது. அவைகள் கேட்டாலும் இதெல்லாம் எனக்கு பிரயோஜனப்படாது என்று உதறி தள்ளிவிட்டு ஓடுவான். அப்படி ஓடுகிற மூடத்தனமான ஜனங்கள் தான் இன்னைக்கு போய் முட்டிட்டு நிக்கிறாங்க, எப்படி வெளியே வரலன்னு தெரிய முடியலன்னு சொல்லிட்டு. அன்பு ஜனமே, கர்த்தர் நம்ம கிட்ட சொல்லுகிறது என்ன தெரியுமா? ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதனுடைய முடிவு தான் நல்லது. எல்லாருமே ஆரம்பிக்கிறதே இல்லை, எப்படி முடிக்கிறாங்க அதை தான் பார்ப்பாங்க. உங்க ஆரம்பம் கர்த்தரோடு கூட இருந்துன்னா, அவர் கொடுக்கிற ஆலோசனைகளோடும் யோசனைகளோடு கூட நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த முடிவு நிச்சயமாக நலமானதாக இருக்கும், எந்த மாற்றமும் இல்லை. மனுஷனுடைய ஆலோசனை கேட்கவே கூடாது அப்படின்னு நான் கேட்டீங்கன்னா இல்லைங்க. கர்த்தர் மீது விசுவாசம் வைத்து கர்த்தரையே நம்பி அவருடைய வார்த்தைகளை நன்கு அறிந்த அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க.
அப்பேற்பட்டவர்களிடத்திலே ஒரு ஆலோசனை கேட்டால் கூட வேதத்தின்படி அந்த ஆலோசனைகள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அதை கேளுங்க, வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கும். இன்னைக்கு அநேகர் அந்த ஆலோசனைகளை கேட்கறதே இல்லை. யார்கிட்ட போய் கேட்பாங்க? இன்னைக்கு இந்த உலக காரியங்களோடு கூட ரொம்ப இசைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிட்ட போய் ஆலோசனை கேட்பாங்க. அவங்க எப்படி சொல்லி கொடுப்பாங்க? அன்பு ஜனமே, நீங்களே உணர்ந்து கொள்ளுங்க. தேவனை அறிந்தவர்களுக்கு தெரியும், ஒரு இடுக்கண் வந்தால், ஒரு பாடு வந்தால் எப்படி அதனை நீங்கள் கடக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வேதத்தை அறிந்து கொண்டவர்கள் அதற்கேற்ற ஆலோசனைகளை நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. இன்றைக்கு எத்தனையோ பேர் உலக மனிதனுடைய ஆலோசனையை கேட்டு, யோசனையை கேட்டு விழுந்து போய் கிடக்குறீங்க, பிரச்சனையில மாட்டி நிற்கிறீங்க, பலவிதமான போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறீங்க. போதும், இன்றையோடு உங்களுடைய வழிகளை மாற்றிக்கொள்ளுங்க. தேவனுடைய ஆலோசனை ஆழமானவைகள். அவர் யோசிக்கிறது நமக்கே தெரியாது. இப்படியெல்லாம் நடக்குமா என்று நினைக்கத்தக்க அளவிற்கு அவருடைய செயல்களும் அவருடைய காரியங்களும் மிகவுமே பிரமிக்கத்தக்கதாக மகத்துவமானதாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எகிப்துல இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு மோசேயை கொண்டு அவர் வைத்த யோசனை இருக்குல்ல, அதை ஒவ்வொன்றா படித்து பாருங்க. எவ்வளவு ஆழமா கர்த்தர் யோசனை பண்ணியிருப்பாரு. மோசே போய் கேட்கிற பொழுது பார்வோனுடைய இருதயம் கடினப்படுவதும் கர்த்தர் ஒரு செயலை செய்வதும் கடைசியிலே அவர் செய்த காரியம் இருக்கிறது. அதை வாசிக்கிற பொழுதே நம்முடைய உடம்பெல்லாம் சிலிர்த்து போகும். தேவன் எப்பேற்பட்ட பயங்கரமான காரியங்களை செய்வதற்கு இந்த வழிகளை எல்லாம் அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்று. ஆகையினால அவருடைய யோசனை ஆரம்பிக்கிற பொழுது இப்படியா என்று நினைக்க தோன்றும், முடிக்கிற பொழுதுதான் தெரியும் அவர் எப்பேற்பட்டவர் என்று. உங்க வாழ்க்கையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்கள் எதிர்கால வாழ்க்கையில எல்லா நிலைகளிலுமே யோசனை கர்த்தரிடத்திலிருந்து வரும்படிக்கு அவரிடம் கேட்டு அவர் சித்தப்படி செய்யுங்க. அப்பொழுது உங்க வாழ்க்கையில நன்மையை பெற்றுக் கொள்ளுவீங்க. மூடனாக, அதாவது உலக பிரகாரமான மனிதனாக இருந்தீங்கன்னா தேவ யோசனையை பெற்றுக்கொள்ள முடியாது. மிருக குணமுள்ள ஜீவன் உடைய மனுஷனும் இன்றைக்கு அப்பேற்பட்ட தேவ ஆலோசனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நாம் அப்படி இராதபடி அவரை அறிந்திருக்கின்றோம். அவர் யோசனையை கேட்டு நிலை நிற்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல இயேசு சுவாமி, இந்த வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ ஆலோசனைகள் நாங்கள் எங்கிருந்தோ கேட்டாலும் உம்மாலே பரத்திலிருந்து வரக்கூடிய ஆலோசனைகள் அதற்கு ஈடு இணையாகாதப்பா. எத்தனையோ நாட்கள் உம்முடைய யோசனைகள் எங்களுக்கு நேராக வந்த பொழுதிலும் உதறி தள்ளிவிட்டு ஓடினோம். இவையெல்லாம் எப்படி நடக்கும் என்று சொல்லி சந்தேகப்பட்டு அதற்கு கீழ்ப்படிய மறுத்தோம் தகப்பனே. அதனால் எத்தனையோ அடிகள், எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ காரியங்களை சிக்கி தவிக்கின்றோம். இன்று முதல் எங்க வாழ்க்கையை உங்க யோசனைகளுக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்க வாழ்க்கையில என்ன செய்வதற்கு நீங்க சித்தமா இருக்கிறீரோ அதை எங்களுக்கு போதித்து உணர்த்தும், அதன் வழிகளை எங்களுக்கு கற்று தாரும். உம் யோசனைகளை கேட்டு அதன்படி செய்வதற்கு தேவன் எங்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ள இருதயத்தை தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.